அவர் எழுதின நியாயத்தை அவரே நின்று நிறைவேற்றுவார். உலகத்துல இந்த நியாயத்தை திருப்பியும் அப்ப சொன்ன வார்த்தையை சொல்றேன், வகுத்தவர் இறந்து போகலாம், போனார்கள். என் ஆண்டவர் இன்ன வரைக்கும் மரிக்காதவர், இன்ன வரைக்கும் ஜீவனோடு உள்ளவர். அவர் நியாயம் செய்யற வரைக்கும் ஓயவே மாட்டாராம். அது வரைக்கும் உங்களையும் விடவும் மாட்டாராம். நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நீதியாய் நியாயம் செய்யாமல் அவர் விடுவதே கிடையாதுங்க. இங்க உங்க கண்ணில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மரணமே, உங்க வாழ்க்கை முடிவே. கவனிக்கிறீங்களா? நிறைய பேர் நினைக்கிறாங்க கோர்ட்டு போயிருச்சா அவ்வளவுதான் நம்ம செத்துருவோம், அது முடியும். கிடையாதுங்க. கர்த்தருக்கு மட்டும் உங்க வாழ்க்கையை தந்து பாருங்க. எங்க அநீதி வந்தாலும் அதே இடத்துல உங்களுக்கு நீதியை செய்து அவர் நீதியை சரி கட்டி தான் முடிப்பார். கவலைப்படாதீங்க. நியாயமான முறையில் நிராகரிக்கப்பட்டு, நியாயமான முறையில் அழிக்கப்பட்டு, நியாயமான முறையில் ஒடுக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்றால் சந்தோஷமா இருங்க. நீதி செய்கிற ஒரு ஆண்டவர் இருக்கார். சரியான நேரத்தில் அவர் நீதி செய்வார். அதை உங்க கண்ணு பார்க்கும். கவனிங்க, எங்க எல்லாம் நீங்க நிராகரிக்கப்பட்டு சரியான முறையில் உங்களுக்கு நியாயம் இல்லாமல் உதாசீனம் மட்டும் உங்களை துரத்தி வச்சிருக்காங்களோ அந்த இடத்துல எல்லாம் போய் நில்லுங்க. ஆண்டவரே எனக்கு நியாயம் கிடைக்க செய்யுங்க. நெறிந்த நாணல் முறிக்க மாட்டேன்னு சொன்னீங்க, எனக்கு செய்யுங்க. சரியான நேரம் உங்களுக்கு வருங்க. நியாயம் சரியான நேரம் உங்களுக்கு வர வேண்டியது வரும்.